தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் ஆலயம் என்று அழைக்கப்படும் இடத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா ரசிக பெருமக்கள் தினம் தினம் வருகிறார்கள். பொதுவாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தினம் மதியம் ஒரு 11 மணி இல்லைன்னா 12 மணிக்கு கரெக்டாக வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வழக்கமாக சாப்பாடு நடைபெறும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே அவங்க வரலனாலும் கூட அவங்களோட கட்சி நிர்வாகிகள், அங்கே உள்ள பொறுப்பாளர்கள், பார்த்தசாரதி, அதனை சுற்றியுள்ள மற்ற ரசிகர்கள், ரசிகர் மன்றங்கள் அவங்களாம் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நிறைய அன்னதானத்துக்கும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா கேப்டனோட இடத்தை ஒரு கோயிலாக இது பண்ணுறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை சார்ந்து இப்போ முன் இருந்ததை விட இந்த கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கட்சியாக மாறப்போகிறது தான் ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. பொதுவாக மக்களிடையே ஒரு நல்ல நோக்கத்தை கொண்டு வந்துட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதே போலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இந்த கட்சி மீது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. தன்னோட தொண்டர்களாக இருந்தாலும் ரசிகர்களாக இருந்தாலும் எப்படி மதிக்கணும், மீடியாக்களில் எப்படி நம்ம பேசணுங்கிற சில விஷயங்களை கரெக்டாக கேப்டன் மறைவுக்கு பிறகு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாட்டாலும் கூட ஏடிஎம்கே கூட கூட்டணி, திமுக கூட கூட்டணி, பிஜேபி கூட கூட்டணி, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவறாக சுட்டிகரிப்பாங்க. இவங்க எதுவுமே சொல்லாட்டாலும் மீடியா இருக்குது தெரியுமா, அந்த மீடியா இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாயா மாதிரி தான். கரண்ட் மின்கம்பத்தில் போகுது, அது தெரியுமா தெரியாது, அந்த மாதிரி தான் இந்த மாயாங்கிறத மாதிரி நிறைய விஷயத்தை பண்ணுவாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் ஆணைக்கு இணங்க ரசிகர்கள் எல்லாருமே இன்று செயல்படுவது என்பது ஒரு பெரிய விஷயம். அதுவும் விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு கம்பீர குரலில் எல்லா இடத்துலையுமே கட்சி கொடிகள் இறக்கினாங்க. அந்த சமயத்தில் ஏற்றும் போது எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறார். பொதுவாக இப்போவும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் அந்த தந்தையோட தைரியம்தான். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அண்ணன் மாவட்டம் இருக்கிறாப்புல, செயலாளர் இருக்கிறார், எல்லாரும் இருக்கிறாங்க, தைரியமாக நான் களத்தில் இறங்குறேன்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லா ஊர்களையும் போய் தன்னோட கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் கேப்டனோட ரசிகர்களையும் சந்தித்தார் விஜயபிரபாகரன். அதே போல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கிட்டத்தட்ட எல்லா ஊர்களையும் போய் வழக்கமாக அவங்கள சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை அந்த ஊரில் என்ன அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களையும் எல்லா மக்களையும் தினந்தோறும் சந்திச்சுட்டு வந்தாங்க. குறிப்பாக விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட ஆளுமைக்கு இணங்க கேப்டன் எப்படி இருந்தாரோ அந்த தைரியம், அந்த will power, அந்த ரத்தத்தில் அப்படியே இருக்கும்லாங்க ஒரு பவருங்கிறது தில்லு. கேப்டனை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பிரச்சனை என்றாலே அப்படியே வேட்டியை மடித்து கட்டிட்டு அந்த இடத்துல நிற்பார். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் <clears throat> வேட்டியில் பேண்ட் சட்டையில் தான் வருவார். களத்தில் அப்படியே இறங்கிடுவார். என்ன ஒரு பிரச்சனைனாலும் கரெக்டாக குரல் கொடுப்பார். அது மாதிரி எந்த இடத்துல எந்த ஒரு போராட்டங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் ஏதாவது ஒரு டெத்து, இந்த மாதிரி பிரச்சனைகள் எது வந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் முன்னுக்கு போவார். அதே உதாரணத்தை கொண்டு நம்ம விஜயபிரபாகரன் அவரும் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷம். கேப்டனை நம்மளை விட்டு மறையலை, நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம விஜயபிரபாகரன் அவரை தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை அவங்களும் எந்தெந்த பிரச்சனை எங்கே இருந்தாலும் அவங்களும் போய் பார்ப்பாங்க. குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மழை வெயில் எதுன்னு பாராமல் கூட எங்கள் பிரச்சனை என்றால் அந்த இடத்த போய் சந்திக்கக்கூடிய ஒரே கட்சி அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரத்தத்தின் ரத்தமாக இருக்கும் கேப்டனோட ரசிகர் மன்ற அந்த கட்சி தான். பொதுவாக பொறுத்த வரைக்குமே ரசிகர் மன்றத்திலேருந்து ரத்தத்தில் ஊறி வந்தவங்க இன்று வரைக்கும் அந்த ரசிகர் மன்றத்தோட ரத்தமாக இருந்து வந்தவங்க தான் இன்றைக்கி மாறாமல் இருக்கிறாங்க. இடையில வந்தவங்களாம் மற்ற கட்சியிலேருந்து உள்ளே வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ரசிகராக இருந்து வெளியில் போயிட்டாங்க. ஆனால் இருக்கிறது பூரா கேப்டனோட வெறிகொண்ட ஒரு பக்தனாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் தான் இந்த தேசிய முற்போக்குல இருக்கிறாங்க. அதையும் தொடர்ந்து இளைஞர்களும் நிறைய பேர் எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பாராட்டியே ஆகணும். சில பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை அப்படியே ட்ரெண்ட் பண்ணதை பொறுத்த வரைக்குமே ஐடி வின்னரை வச்சு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தேசிய முற்போக்கில் எந்த இடத்துல எங்கே வந்தாலும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ரசிகர்களும் இருக்காங்க, தொண்டரும் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை பவரை கொண்டு இருக்கிறாங்க நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. மழை, வெயில், இடி, புயல் என்ன நடந்தாலும் கேப்டனோட அந்த ஆலயத்தில் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாமே, நம்ம மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட சமாதி இருக்குது. அதனை தொடர்ந்து ஜெயலலிதா அம்மா, அடுத்து கலைஞர் ஐயா, இவங்களோட சமாதி எல்லாமே இருக்குது. எல்லோரும் வந்து விளக்க பார்த்துட்டு அப்படி மாலையை போட்டு போயிடுவாங்க. ஆனால் கேப்டனோட இடத்துக்கு மட்டும்தான் ஒரு மகிமை. அந்த இடத்துக்கு வந்துட்டு போனவங்க எல்லாருக்குமே பல பிரச்சனைகள் பல தீர்வுகள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும் போது நமக்கே சந்தோஷமாக இருக்குது, புல் அரிக்குது. ஏன்னா கேப்டன் ஒரு தெய்வீக கடவுளாக மாறிட்டார். ஏன்னா அந்த கடவுளுக்கிட்ட போய் சில விஷயங்களை வரத்தை கேட்கும் போது, ஏன்னா தர்மம், அந்த தர்மத்தை ஒரு தலைவனாக இருக்கும்போது எதிர்பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த தலைவன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இடத்துல சாப்பாடு அன்னதானம் ரெகுலராக 2000 பேருக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு கின்னஸில் இடம்பெறும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆலயமாக கேப்டனோட ஆலயம் இடம்பெற உள்ளது. பொதுவாக மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம கேப்டனோட கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தைரியம், ஒரு பிரச்சனை, நான் மக்களை தான் குறை சொல்லுவேன். பொதுவாக பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து தைரியமாக களத்தில் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு ஆளுமையாக இருந்தார். அவரை இந்த துரதிருஷ்டம் இந்த மக்கள் அவர் முதலமைச்சர் ஆக்காமல் விட்டுட்டாங்க. அதான் பெரிய ஒரு தப்பு. இந்த மக்களோட சாபக்கேடு இன்றைக்கு அல்லூழியம் இந்த மாதிரி அட்டூழியத்தெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு முறை ஆட்சியில் இருந்திருந்தால் கேப்டனோட வலிமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சாதாரண ஒரு நடிகராக இருந்து அந்த நடிகர் தான் வாங்குகிற அந்த 45,000 சம்பளத்தில் 35,000க்கு சாப்பாடு போட்டுருவாராம். அந்த மாதிரி ஒரு மகிமை கொண்டு 1981 80லே ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மகிமையான ஒரு தலைவன் கேப்டன் விஜயகாந்த். அவர்களை தவற விட்ட இந்த மக்கள் தான் ரொம்ப வருத்தப்படணும். இருந்தாலும் அவர்களை தவற விட்டுட்டாலும் நம்ம அவரோட பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே விஜயபிரபாகரனை ஒரு தொகுதியில் செழிக்க வைக்கணும், அதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும்னு சொல்லி ரசிகர்களும் சரி தொண்டர்களும் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்காங்க. குறிப்பாக கேப்டனின் இரு கண்கள் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். சண்முக பாண்டியன் பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாயின் அரவணைப்பில் இருக்கும் ரெண்டு குழந்தைகளுமே பார்த்திங்கன்னா தங்கமானவங்க. மற்ற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேருமே எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. அதுதான் பெஸ்ட்டு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வளர்ப்புலேயே பார்த்திங்கன்னா தாய் வளர்ப்பில் வளர்ந்த ஒரு அன்பான இரு செல்வங்கள். இந்த ரெண்டு செல்வமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு தவறான இதுவும் கிடையாது. அதே போல் இந்த கட்சியை பொறுத்த வரைக்குமே நாம் என்றைக்குமே ஒரு இதய தெய்வமாக தான் வணங்கும் அளவுக்கு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த அளவுக்கு பேசி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வரலனா இந்த கட்சியே இல்லாமல் போயிடும். நிறைய பேர் விஜயகாந்த் மறந்துட்டார், இந்த கட்சியே இல்லை அப்படின்னாங்க. அப்போ தான் எழுந்து வந்தாங்க. விஜய பிரபாகரன் வந்து நிற்கிறாரு. அப்படியே நின்ன உடனே கேப்டனை பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. உடம்புலாம் அப்போ குண்டாக இருந்தது, வெயிட்டை குறைச்சி எவ்வளவோ லாஸ் பண்ணி பயங்கரமாக வந்து நிற்கிறாரு. அப்படியே தூரத்து முழக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் எப்படி அந்த கருந்தேக்கு போல இருப்பார், அதே மாதிரி நிற்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கட்சியோட வளர்ச்சி சூப்பராக வந்துருச்சு. அதனை தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போல்டாக ஒரு பெண் சிங்கமாக இருந்து ஒரு லேடி இந்த கட்சியை எவ்வளோ தூரத்துக்கு வச்சிருக்கிறது என்பது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பண்ணாங்க, இருந்தாலும் பட் இந்த கட்சியை அப்படி கட்டுக்கோப்பாக தன்னோட ரசிகர்களையும் தன்னோட தொண்டர்களையும் வைத்திருக்கிறது பிரேமலதா விஜயகாந்த். அதுபோல் கேப்டனோட ஆலயத்துக்கு வருவோருக்கு எல்லாமே பிரச்சனைகள் தீர்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு போனோம்னா எனக்கு நிறைய கடன் பிரச்சனை தெரியுது. அந்த மாதிரி நிறைய பேர் அவங்களோட மைண்டில் என்ன ஃபிக்ஸ் ஆகி வராங்களோ அதை நடக்குங்கும் போது கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இதய தெய்வமாக தான் ஆகியிருக்காரு தான் ரசிகரோட மனசில் இருக்குது. அதனால தாங்க அன்னதானம் எங்கெங்கேருந்தோ வந்தாலும் போதும், ட்ரெயினை பிடிச்சி வந்து கேப்டனோட ஆலயத்தை பார்த்துட்டு தான் போகிறாங்க. கேப்டனோட ஆலயம் பார்த்துட்டு அங்கே கேப்டனை கையில் வச்சிருக்கிறது எந்த ஊர் அப்படின்னு கேட்கும்போது பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. பிரேமலதா அவங்க ஐயோ கேப்டனோட மனைவி நம்மகிட்ட கேட்டாங்களேங்கன்னு ஒரு சந்தோஷம், நம்ம அண்ணியார் கேட்டாங்களான்னு ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு இருக்குங்க. அது மாதிரி இந்த கட்சியை பொறுத்த வரைக்குமே 2026 மிகப்பெரிய ஒரு இடத்தை வெற்றி இடத்தை நிரப்பப் போகிறது. அதுக்கு தானே ரசிகர்கள் காத்திருக்காங்க. கேப்டனோட அந்த ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பாக சொல்லி தான் ஆகணும். இந்த கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி கட்சியாக ஆகும். ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர் வழியில், LK Suji sir அவர்கள் வழியிலும் விஜய பிரபாகரன் பொதுவாக சொல்லலாம் மச்சனை மாப்பிள்ளைங்கிறது அதெல்லாம் கிடையாது. கேப்டனை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர்கள் இருவருமே எல்லாருமே அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அண்ணன் தம்பி உறவு, மாமா மச்சான் உறவு. கேப்டனோட நட்பில் இருந்தவங்க யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வளர்ச்சியை பின்ன எல்லாருமே சந்திப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கட்சி தான். கேப்டனோட ஆலயத்துக்கு தினம் தினம் வருவதற்கு எல்லா பிரச்சனையும் தீரும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கட்சியாக, கட்சியும் தாண்டி கேப்டன் ஒரு இதய தெய்வமாக மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து கொண்டிருக்கிறார் கின்னஸ் அளவில்.